நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து 2020லிங்க. ஒரு மாடு வச்சு ஸ்டார்ட் பண்ணேங்க. இப்போது 2025ங்கும் போது நான் ஒரு 15 மாடு பண்ணியிருக்கேங்க. டெய்லி ஒரு 140 லிட்டர் பால் ஊற்றுறேங்க, ரெண்டு நேரத்துக்கு சேர்த்தி.
140 லிட்டருக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் நீங்கள்?
சார், நம்ம அதில் மெயின்டைன் பண்ணுறத பொறுத்து தான் அங்கே டெஸ்ட்டில் ரேட் வருங்க. நம்ம நல்லா கரெக்டாக மாடை மெயின்டைன் பண்ணி தீவனம் நல்லா கரெக்டாக கொடுத்து அந்த அங்கே டெஸ்ட் போடும்போது ரேட்டு ஒரு 35 வரைக்கும் வாங்கியிருக்கேங்க பர் லிட்டருக்கு.
ஒரு லிட்டருக்கு?
ஆ.
ஒரு 4000 சில்லற வரைக்கும் நீங்கள்?
மேக்ஸிமம் ஒரு 5000 வரைக்கும் வந்திருக்குங்க, வாங்கியிருக்கேன்.
முன்னாடி நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் இது வரைக்கும் நான் ஒரு 2005இல் போய் ஒரு ஜாயின் பண்ணேன் கோயம்புத்தூரில் ஒரு கம்பெனியில், ஒரு எம்என்சி கம்பெனி. கிட்டத்தட்ட வெளியே வரும்போது 2019ங்க. ஒரு 15 வருஷம் அங்கேயே ஒர்க் பண்ணேன். அவர் அங்கே குவாலிட்டி மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கொரோனா டைம் சொல்லிட்டு வெளியே வரலான்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்தேன். இங்கே வந்துட்டு ஒரு 1 இயர் திரும்ப கம்பெனிக்காக போயிட்டு இருந்தேங்க. அப் அண்ட் டவுன் டெய்லி 100 கிலோமீட்டர் வண்டி ஓட்டினேங்க. நம்மளால் அது முடியல. ஆனால் போகும்போது டிராஃபிக்கு ஆக்சிடென்ட் அதெல்லாம் பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க.
சரிங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு சரி ஏன் நம்மளும் அது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மாடு வாங்கி ஆரம்பிச்சேங்க. ஒரு மாடு வாங்கி ஒரு நாளைக்கு 15 லிட்டர் பால் ஊற்றுனுங்க. சரி, அதே நம்மளுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருந்தது. அதை வச்சு சரி இன்னொரு மாடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டேங்க.